Vijay யாரும் கெட்ட பேர் சொல்லக்கூடாது. அவரை நல்லவர் வல்லவர், அடுத்த ஆட்சி ஆளுவர். அவரும் ஒரு மனுஷன் தானே, அவரும் அரசியல் தானே. நீங்களே வந்து ஆட்சி ஆளணுமா? நீங்க ரெண்டு கட்சிக்காரனும் ஆட்சி ஆளணுமா? ஏன்னா எவன் இருந்தாலும் கொன்னானே உனக்கு ரெண்டு கட்சிக்காரனுங்க தான் எனக்கு பொறுப்பு. சரியா? நம்மளே ஆளணும், நம்மளே நிலச்சிருக்கணும். நம்ம வந்து நாட்டுக்கு இது பண்ணணும், ஏமாற்றக்கூடாது, நாட்டை ஏமாற்றக்கூடாது, மனுஷரை ஏமாற்றக்கூடாது, நல்லதை செய்யணும். எதுக்கு விஜய் வந்து இப்படி இது பண்றீங்க? எதுக்கு விஜய் பேரை கெடுக்குறீங்க? அவன் என்ன பாவம் பண்ணா சொல்லுங்க. அவன் நல்லா சொன்னதான் வந்தான். அதுக்குன்னு ஏன் ஒரு ஏக்கரை கொடுக்க கூடாதா? ஏன் இடம் நான் வாங்கி போட்ட இடம்னு வந்து சந்தோஷமா கொண்டாந்தீங்கல்ல, அத்தனை இது கொட்டு மேலே வச்சிங்கல்ல, கொட்டு மேலே வைக்கக்கூடாது, ஆடக்கூடாது, பாடக்கூடாது, அந்த ரவுண்டாக அவளை கொடி கட்டக்கூடாது, அந்த கட் அவுட் வைக்கணும். என்ன பாவம்? என்ன நீங்கள் ஆட்சி ஆளணும்? நீங்கள் என்ன அப்படி ஆட்சி நடத்துறீங்க? விஜய் யாரும் கெட்ட பேர் சொல்லக்கூடாது. அவரை நல்லவர் வல்லவர், அடுத்த ஆட்சி ஆளுவர்.